என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா மிகவும் மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? இன்று உன் அம்மா உனக்கு முக்கியமான செய்தியோடு தான் காத்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவலுக்கு நின்று கொண்டிருந்த ஒரு ஆத்மா நேத்து உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்று விட்டது. அவர்கள் அங்கிருந்து செல்வதற்கு முன்பாக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சொன்னார்கள். அவர்கள் சொன்ன விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக உன் கண்கள் கலங்கிவிடத்தான் செய்ய போகின்றது. என் குழந்தையே, உன்னை அழ வைக்க வேண்டும் என்பது உன் அம்மாவினுடைய விருப்பம் கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன்னிடத்தில் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ அதிகமாக நேசித்த ஒரு உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்துவிட்டது. உனக்கு இப்பொழுதும் கூட ஒரு சந்தேகம் வரலாம். அம்மா தெய்வம் தானே காவலாக நின்று கொண்டிருப்பார்கள், ஆத்மா எப்படி என்னுடைய இல்லத்திற்குள் காவலாக நின்றிருக்கின்றது என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, அவரின் மீது நீ அளவிற்கு கடந்து அன்பு வைத்திருந்தாய். நீ வைத்திருந்த அன்பின் பலனாகத்தான் உடலை விட்டு பிரியும் ஆத்மாவானது பின்பும் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்ற பிறகும் கூட உன் மீது அதிகமாக அன்பு வைத்திருந்ததனால் இங்கிருந்து செல்ல முடியாமல் உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. அவர்களை பற்றி நீங்கள் அனைவரும் அதிகமாக நினைத்து அழுது கொண்டிருப்பதும் தான் அதற்கு முக்கிய காரணம். அதனால் அவர்கள் உன்னுடைய அழுகையை தாங்கிக் கொள்ள முடியாமலும் இங்கிருந்து செல்ல முடியாமலும் தவித்து கொண்டிருந்ததோடு அவர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் உன்னுடைய இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது உனக்கு பாதுகாவலாக. என் பிள்ளையே, அவர்கள் மிகவும் மனவேதனையோடு இருக்கின்றார்கள். உனக்கு அது தெரியாது அல்லவா? சில நேரங்களில் உனக்கே அவர்கள் உயிரோடு இருப்பதாக உணர்ந்திருப்பாய் அல்லவா? என் குழந்தையே, அப்படி தோன்றிய சில உணர்வுகளினால் உனக்கே அது மிகவும் அருகில் இருப்பது போல ஒரு உணர்வு வந்து இருக்கும். என் குழந்தையே, இப்படி சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதற்கு காரணம் இந்த ஆத்மாதான் உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்றது. ஏன் தெரியுமா?
இந்த அம்மா உன் இல்லத்தை நோக்கி வரும்பொழுது அந்த ஆத்மா நின்றதனை நான் கண்டு கொண்டேன். அந்த ஆத்மாவிடம் நான் சென்று பேசிய பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் அவர்கள் அவர்கள் யார் என்பதும் எதற்காக நிற்கின்றார்கள் என்பதும். அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயம் மிக மிக ஆத்மார்த்தமானது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரை கண்டு மனம் வருந்தி இங்கிருந்து செல்ல முடியாமல் தவித்து கொண்டு இருப்பதாகவும், என்னுடைய உலகம் இது அல்ல, ஆனால் என்னால் அங்கு செல்ல முடியவில்லை, என் அம்மாவே இவர்களுக்காக இங்கேயே நின்று கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி அழுதது. அது மட்டும் அல்லாமல் அவர்களின் வேதனையை மொத்தமாக கொட்டி தீர்த்தார்கள். நான் இவர்களை விட்டு எவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து செல்வேன் என்று ஒரு நாளும் நினைக்கவில்லை. என்னுடைய வாழ்க்கை இப்பொழுதுதான் நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. அதற்குள்ளாகவே இந்த வாழ்க்கை எனக்கு முடிந்துவிட்டது. என்னால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என் அம்மா. இருந்தாலும் இதுதான் உண்மை. ஆனால் என் குடும்பம் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் தாயே. இதை நினைத்து கொண்டிருந்ததால் என்னுடைய உலகத்தில் என்னால் நிம்மதியாக எப்படி இருக்க முடியும்? நான் இந்த சூழ்நிலையை கடந்து எனக்கு இருக்கின்ற உலகத்திற்கு சென்று சேர வேண்டும். என் விதியை என்னால் மாற்ற முடியாதே. எனவே அதை நோக்கித்தான் இப்பொழுது நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இவர்களுடைய மனநிலையை மாற்ற வேண்டும். இவர்களுக்குள் இருக்கின்ற என்னை பற்றிய சிந்தனையை முதலில் அகற்ற வேண்டும். அதற்காக என்னை மறந்துவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்னை நினைப்பதையும் நான் அருகில் இருக்க வேண்டும் என்று எண்ணி அழுவதையும் நிறுத்திவிட்டால் போதும். என் தாயே, இவ்வாறு இவர்கள் இப்படி எந்நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதால் அவர்கள் மனம் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை என்னால் சிறிதளவும் கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு மிகவும் மனவேதனையாக உள்ளது. என் தாயே, இவர்கள் என்னை அதிகமாக நினைத்து கொண்டு இருந்தால் நான் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக என்னால் இருக்க முடியவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கையை நிச்சயம் பிடித்திருந்தாலும் யதார்த்தம் என்னவென்று நான் புரிந்து கொண்டேன். இங்கிருந்து நான் செல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்து விட்டது. எல்லோருமே இந்த பூமியில் நிரந்தரமாக இருக்கப் போவது இல்லை என்று எனக்கு புரிந்துவிட்டது. எனக்காக அழுது கொண்டிருப்பவர்கள் நாளையோ நாளை மறுநாளோ அடுத்த நாளோ அல்லது இன்னும் சில நாட்கள் கழித்தோ அவர்களும் இங்கிருந்து பிரிந்து செல்ல வேண்டியது கட்டாயம் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால் இறப்பு என்பதனை என்னால் பெரிதாக எடுத்துக்கொள்ள முடிவதில்லை. அதனை நான் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். பிறப்பு என்று ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். என்னுடைய விதி இந்த நேரத்தில் எனக்கு புரிந்துவிட்டது. அதனால் என்னை பற்றிய கவலைகளை இப்பொழுதே விட்டுவிடுங்கள்.
என்னை நினைத்து அழுது கொண்டிருக்கின்ற இவர்களை பற்றிய கவலைதான் எனக்கு மிகவும் அதிகமாக இருக்கின்றது. நான் இங்கிருந்து செல்ல விரும்புகின்றேன். அம்மா, நான் நல்லபடியாக இருக்கும் பொழுது உங்களை வணங்கி வந்தேன். நீங்கள்தான் எனக்கு இங்கிருந்து விடுதலையை கொடுக்க வேண்டும். நான் இங்கிருந்து என்னை எனக்கான இடத்தில் சென்று சேர வேண்டும். ஆனாலும் இவர்களை விட்டு செல்வதற்கு என்னால் முடிவதில்லை. சில துரோகிகளும் வஞ்சனை செய்பவர்களும் நல்லவர்களைப் போல நடிக்கும் சில மனிதர்களும் சுற்றி இருக்கின்றார்களே. நான் இருக்கும் பொழுது அத்தனை பேரையும் என்னால் இவர்கள் இப்படிப்பட்டவர்களா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. என் குடும்பம் தனியே இருக்கக்கூடிய நிலையில் இவர்களால் எப்படி இந்த கேடுகெட்ட மனிதர்களையெல்லாம் சமாளிக்கப் போகின்றார்கள் என்று நினைக்கும் பொழுதே என் மனதில் சற்று பதட்டம் ஏற்படுகின்றது. அதனால் என் அம்மா, இந்த பொறுப்பை நான் உங்களிடத்தில் கொடுத்துவிட்டு செல்கின்றேன். நான் செல்லா சொல்லாவிட்டாலும் நீங்கள் என்னுடைய குடும்பத்தை நல்லபடியாகத்தான் பார்த்து கொள்வீர்கள். இருந்தாலும் நான் உங்களிடம் கையேந்தி மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நான் இருந்தால் அவர்களிடத்தில் எந்த அளவிற்கு அன்பாக இருப்பேனோ அந்த அன்பினை நீங்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவர்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் என்னை மறந்துவிட வேண்டும். என்னுடைய அன்பினை இன்னொரு இடத்தில் வந்து பெறும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக என்னை பற்றிய சிந்தனைகளும் நினைவுகளும் அதிகமாக வந்துவிடாது. நான் இல்லை என்ற யதார்த்தத்தை அவர்கள் உணர வேண்டும். இல்லாத ஒருவரை மீண்டும் திருப்பி கொண்டு வர முடியாது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வேதனைப்படுத்துவதை நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என் தாயே. அதை மட்டும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அம்மா என்று இப்படி கதறி அழுகின்றது. இந்த சூழ்நிலையை தான் நீங்கள் மாற்றி கொடுக்க வேண்டும். அதனால் தான் உங்களிடத்தில் நான் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு என்னுடைய குடும்பத்திற்கான சந்தோஷத்தை உங்கள் பொறுப்பில் விட்டு செல்கின்றேன். நீங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த சத்தியத்தை நான் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்வேன். ஒரு முறை நீங்கள் எனக்காக செய்வீர்கள் என்றால் என்னுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும். என் குடும்பத்திற்கு நான் செய்யாமல் விட்ட சில கடமைகளும் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் தாயே. இது ஒன்று போதும் என்னுடைய மன நிம்மதிக்கு. காலத்தின் கட்டாயம் என்னை இங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. அதற்காக இனி அழுது எந்த பயனும் இல்லை. என் குடும்பத்தை மட்டும் இந்த இழப்பிலிருந்து மீட்டெடுத்து விடுங்கள் தாயே என்று அந்த ஆத்மா கதறிக்கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, அதை பற்றி வருத்தப்பட்டு பிறகு எந்த பயனும் இல்லை. நீங்கள் எனக்காக இந்த ஒரு ஆசையை மட்டும் நிறைவேற்றி கொடுங்கள் தாயே என்று கேட்கின்றது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற யாருடைய கண்களிலிருந்தும் இனி கண்ணீரே வரக்கூடாது. நான் இல்லாத குறை அவர்களுக்கு கொஞ்சமும் தெரியவே கூடாது. என்னுடைய அன்பினை நிச்சயம் யாரேனும் ஒரு ரூபத்தில் அவர்களிடத்திலேயே கொண்டு செல்ல வேண்டும். அந்த ஆத்மா இப்படி என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. என் அன்பு குழந்தையே, அவரின் மனம் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும், அவரின் உயிர் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும், அவரின் மனம் நிச்சயம் உன்னை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது. நீ அவருக்காகவாவது எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காமல், இனி மனவேதனைப்படாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் அன்பு குழந்தைக்கு எப்பொழுதுமே உனக்கு துணையாகவே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய்? நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும். என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் நான் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது.
வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடி முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் காண் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நீ விடுதலை கொடுக்க மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்ற விஷயத்திற்குத்தான் நான் முடிவினை கட்டப்போகின்றேன். இன்னமும் சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய பிடிவாதம் இந்த அம்மாவின் இடத்தில் ஜெயித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று அடம்பிடித்து இத்தனை காலமும் நீ நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து உன் அம்மா நான் உனக்கு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று என் முன்னால் கதறி அழுதாயோ அந்த விஷயத்தை இன்று உனக்கு நான் முடித்து வைக்கின்றேன். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற உறவுகளையெல்லாம் நம்புவதை விட்டுவிட்டு சற்று விலகி நிற்பதுதான் எல்லோருக்குமே நல்லது. ஏனென்றால் யாருடைய குணம் எப்பொழுது எப்படி மாறும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டு வந்திருப்பாயானால் அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கின்றது என்று உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்குள் ஆயிரம் விஷயங்கள் ஓடும். உனக்கு செய்து தருவேன் என்று வாக்குறுதியை கொடுப்பார்கள். ஆனால் அதன் பிறகு பார்த்தாயானால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் சற்றென்று இவர்களுக்கு முடியாது என்று சொல்லிவிடுவார்கள். மனதிற்குள் அவர்கள் நினைப்பது நீ சொல்வதை சொல்லிவிட்டு போ, நான் எதற்காக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இது போன்ற போலிகள் அதிகமாக நிறைந்து இருக்கின்ற இந்த உலகத்தில் ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்றாய் என்றால் அதை மிகவும் நான் கவனத்தோடு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு அது சரியா தவறா என்று, தேவைதானா தேவையில்லையா என்று, ஒரு வேளை கிடைத்தால் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்குமா என்றால் உன் நான் புரிந்து கொண்டுதான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே சொல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு எத்தனை கால தாமதங்கள் ஆகியது என்பதனை அதனை புரிந்து கொள்ள அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்ததற்கு காரணம் பல அதிசக்தி வாய்ந்த பூஜைகளாலும் தெய்வங்களை நீ தொடர்ந்து வணங்கி கொண்டிருப்பதாலும் மட்டும்தான் உன் வேண்டுதல்கள் உச்சத்தை தொட்டுவிட்டது. தெய்வத்தின் மனதை நீ தொட்டுவிட்டாய். இனிமேல் உன்னிடத்திலிருந்து தெய்வத்தினால் தப்பிக்க முடியாது. நிச்சயமாக இனிமேல் இதனை நீ கொடுத்துதான் ஆக வேண்டும். எந்த எல்லைக்கும் செல்வதற்கு தயாராகிவிட்டாய். கடவுளுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை மனதார செய்து விட்டாய். உன்னுடைய அன்பிற்கு இந்த அம்மா நான் ஐந்தாவது நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கின்றேன். அம்மாவினை நம்பினால் உனக்கு சத்தியம். என்னை நீ நம்பவில்லை என்றால் இந்த அம்மாவினால் நிச்சயமாக எந்த விஷயத்திலும் இதற்கு பொறுப்பாக முடியாது. உனக்கு நடப்பதை கூட நீ உணராமல் இருந்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில்தான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதனை புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை இதை நான் சொல்லியிருக்கின்றேன். வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய சக்தி வந்துவிட்டது என்றால் உனக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முயற்சிகளையும் செய்து கொடுத்தது. ஆனால் என் பிள்ளை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களால் அதை தொலைத்து விட்டாய். ஒரு பொழுதும் நீ தொலைக்கவும் மாட்டாய், தொலைக்க இருக்கவும் கூடாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பது இந்த அம்மாவாகிய நான். உன் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுப்பது உன் அம்மா நான். உனக்காக இந்த வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றேன். அதனால் இனி துணிந்து இறங்கு. எண்ணி ஐந்தாவது நாள் நீ விரும்பிய விஷயம் உன் கைகளில் இருக்கும். எந்த முயற்சிகளையும் செய்யாமல் அம்மா தரவில்லை என்று ஒரு நாளும் என் மீது பழி போட உன்னால் முடியாது. நீ முயற்சிகளையும் உன்னுடைய உழைப்பையும் சரியாக செலுத்திவிட்ட பிறகு நான் கொடுக்கவில்லை என்றால் என் மீது கோபப்பட உனக்கு அத்தனை உரிமையும் இருக்கின்றது. உரிமையும் இதற்கு மேலும் என் குழந்தை கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, இனியாவது என் குழந்தை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தருவதற்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் சுற்றி நடக்கின்றதோ அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு என் பிள்ளை உனக்கானதை என்னிடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு மனதில் துணிச்சலோடு நிற்கின்றாயோ, அம்மா எதனை கேட்டாலும் கொடுத்துவிட வேண்டும் என்று நீ நினைத்தாய் அல்லவா? அன்று உன்னிடத்தில் தட்சணை கேட்டேன், மறக்காமல் கொடுத்தது என் பிள்ளையே. என்ன கேட்டால் இந்த அம்மா உன்னுடைய அன்பையும் உன்னுடைய நம்பிக்கையையும் மட்டுமே கேட்டேன். இன்றும் அம் உன் அம்மா அதைத்தான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். அம்மா கேட்டால் எதையும் கொடுக்க துணிந்த என்.